Hi, good morning சொல்லு. லஞ்ச் பார்த்துடலாம். White rice.
Again carbohydrate.
குழந்தைங்கன்னா carbohydrate எடுத்துக்கணும்.
ம்.
இது வந்து கீரை, அரைக்கீரை, சிறுகீரை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி.
ம். எல்லாம் இருக்கு.
ம், புரோட்டீனு.
எறும்பு, மேக்னீசியம், கால்சியம்.
ஓகே.
எல்லாம் இருக்குது.
Okay, potato fry.
Potato fry, potato starch.
பரவாயில்ல, அதுவும் தேவை குழந்தைங்களுக்கு. Okay, next morning.
ம்.
மார்னிங் என்னப்பா? மகிழோட ஃபேவரட்.
Pomegranate.
Okay.
Evening ஸ்நாக்ஸா?
என்னது ஈவினிங் ஸ்நாக்ஸ்? பேர் என்னது?
ஏ, அவனுக்கு சாப்பிட மட்டும் தான் தெரியும், பேர்லாம் தெரியாது.
இது வந்து எள்ளு, வேர்க்கடலை. போதும், ஃபோர் போதும். டூ. ஏன் போதும் போதும் போதும். அதிகமா ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. ஓகேயா? ம், நெக்ஸ்ட் வாங்க வாங்க, புரோட்டீன் பைத்தியத்துக்கு வாங்க.
நெக்ஸ்ட். ம்.
முட்டை.
நான் புரோட்டீன் பைத்தியம், நீ ஒரு வீடியோ பைத்தியம்.
முட்டை பைத்தியம்.
4X 56 36.
ம். இது வந்து ஸ்பெஷல் என்னன்னா பஞ்சாபி வெண்டைக்காய், பஞ்சாபி ஸ்டைல் வெண்டைக்காய்.
வெண்டைக்காய், ஞாபகம் சக்தி இல்லாதவங்களுக்கு. பஞ்சாபி வெண்டைக்காய். பஞ்சாபிலாம் எப்போ போன நீனு?
எல்லாம் YouTube தான். நம்மளா YouTube இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே நடத்த முடியாது.
போனி சிங்கே இன்னொரு பாட்டு வரும் என்னப்பா?
Okay, next butter milk.
ம். Butter Milkha? Butter கர்டா, பட்டர் மில்கா?
Curd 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 நாங்க மில்க் ஆக்கிட்டோம். ஓகேயா? ஃப்ரீ டைம்ல குடிச்சுக்கோங்க. ஓகே, நீ குடிக்கிறியாப்பா? வேணாம், எதுவும் போடல.
அதில் எதுவும் போடவே இல்லையா?
இது வந்து பிளைன் மில்க், அதனால பிளைனா இருக்கும். ஓகேயா?
ம்.
பாய். YouTube சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
மகேஷ் பாய் சொல். Mahesh bye bye, see you.